வணக்கம் நண்பா, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது வளர்பிறை சேனல். இன்றைக்கி செமி ஆட்டோமேட்டிக் washing machine எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்றத பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் washing machine எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்றத பார்க்க போகிறோம். இது வந்து நம்மக்கிட்ட இருக்கிறது வந்து செமி ஆட்டோமேட்டிக், ஓகேங்களா? ஆட்டோமேட்டிக், செமி ஆட்டோமேட்டிக் ரெண்டு வகையான washing machine இருக்குது. நம்ம யூஸ் பண்ணுறது பார்த்திங்க அப்படின்னா செமி ஆட்டோமேட்டிக். செமி ஆட்டோமேட்டிக் வந்து நம்மக்கிட்ட இருக்கிறது வந்து 8 kg capacity Voltas கம்பெனியோட washing machine தான் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுறோம். இதில் இருக்க ஸ்பெசிஃபிகேஷன் ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் ஃபில் பண்ணுற டியூப், ஓகேங்களா? இதில் வந்து இந்த மாதிரி ஓஸ் இருக்கும். இந்த ஓஸ் எடுத்து இதில் கனெக்ட் பண்ணோம் அப்படின்னா வாட்டர் ஃபில் ஆகும், ஓகேங்களா? இதுலேருந்து நம்ம டேரெக்டாக மிஷினுக்கு வாட்டர் ஃபில் ஆகும். அதுக்காக இந்த ஓஸ் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இது வந்து வாஷுக்கு, ஓகேங்களா? இது வந்து வாஷுக்கு, இது வந்து ஸ்பின்னுக்கு. ஸ்பின்னுனா அழைக்கிறதுக்கு, துணி அழைச்சி வெளியில் தண்ணி தள்ளி விடும். இது வந்து வாஷ் பண்ணுறது, ஓகேங்களா? வாஷ் பண்ணுறதுக்கு இது, ஓகேங்களா? அடுத்தது வந்து இது வந்து டைமிங், டைமர் சொல்லுவாங்க. இந்த வாஷிங் டைமர் எவ்வளோ நேரம் நம்ம செட் பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரி டைமிங், ஒரு கால் மணி நேரம், ஆஃப் அன் ஹவர், அது மாதிரி டைமிங் நம்ம செட் பண்ணிக்கலாம். அதுக்கு இது, ஓகேங்களா? இது வந்து வாஷிங்கினுடைய கெப்பாசிட்டி வைக்கிறது, ஓகேங்களா? ஜென்ரல்ன்றது வந்து நார்மல், ஓகேங்களா? இது வந்து டெலிகேட்னு இருக்கு பார்த்தீங்களா? இது வந்து நார்மல் வாஷு. ஜென்ரல் வந்து கொஞ்சம் ஹை வாஷு, ஓகேங்களா? அடுத்தது வந்து நார்மலாக வாஷ் பண்ணுறது. இது வந்து ஹெவி, கொஞ்சம் அதிகமாக துணிங்க இருந்துச்சுன்னா அதுக்கு போடுறதுக்காக இது ஹெவி, ஓகேங்களா? இது வந்து ட்ரைனு. நம்ம வாஷ் பண்ணதுக்கப்புறம் தண்ணி எல்லாமே வந்து ட்ரைன் பண்ணுறதுக்காக இந்த ட்ரைன் மோடு. இதை அப்படியே திருப்பி விட்டோம் அப்படின்னா தண்ணி வெளியில் போகாமல் உள்ள ஸ்டோரேஜில் இருக்கும், அதுக்காக இது, ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அலசிட்டு துணிலாம் துவைச்சி அலசிட்டு புழியறதுக்காக வச்சுருக்கிற அந்த ட்ரையர், ஓகேங்களா? இந்த ட்ரையருக்கு வந்து 10 நிமிஷம் டைமிங், ஓகேங்களா? 10 நிமிஷம் வரைக்கும் நம்ம ட்ரை பண்ணிக்கலாம். இதில் தான் அந்த ட்ரை பண்ணுவாங்க. இது பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இதில் வந்து நம்ம துணியை போட்டு நல்லா போட்டு மூடிட்டு இதுக்கு மேலே ஒரு வளையம் மாதிரி வரும், காட்டுறேன் பாருங்கள். இது இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி இந்த வளையத்தை அடித்து துணி மேலே இப்படி வச்சு நல்லா அழுத்திட்டு நல்லா நம்ம ப்ரெஸ் பண்ணிவிட்டு நம்ம துவைச்சி நம்ம இது பண்ணிக்கலாம், சரிங்களா? காய வச்சுக்கலாம், ஓகேங்களா? அதுக்காக இது இவ்வளோ தாங்க இதில் செமி ஆட்டோமேட்டிக்கில், ஓகேங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் ஆட்டோமேட்டிக் பெஸ்ட்டாக செமி ஆட்டோமேட்டிக் பெஸ்ட்டான்னு கேட்டிங்கன்னா நான் வந்து செமி ஆட்டோமேட்டிக் தான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். ஆட்டோமேட்டிக் பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா லைட்டாக கொஞ்சம் தண்ணி பட்டால் கூட மிஷின் வந்து ஃபால்ட் ஆகிடும். ஸோ அதனால் வந்து நம்ம வீட்டுக்குள்ளேயே வச்சு துவைக்கிறோம் அப்படின்னா நமக்கு அது ஓகே தான். இதுலேயும் மிஷின் வந்து ஃபால்ட் வரும், இதுலேயும் வந்து தண்ணி பட்டால் இதெல்லாம் ப்ராப்ளம் வரும். ஆனால் இது வந்து பர்டிகுலராக ஏதாவது ஒரு ப்ராப்ளம்னா அது ஒன்று மட்டும் சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம போர்டே ஃபுல்லாக சேஞ்ச் பண்ணுற மாதிரி வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி நிறைய டிஃபால்ட்டான விஷயங்கள்லாம் இதில் இருக்குது. சரி, நம்ம துணி துவைச்சிட்டு எப்படி துவைக்குது அப்படின்றதையும் காட்டுறேன், சரிங்களா? சரி வாங்க, இப்போ நம்ம வாட்டரை ஃபில் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நம்ம டேரெக்டாகவும் அந்த ஓஸ் வழியாகவும் பண்ணலாம். நம்ம இந்த மாதிரி தனியாகவும் நம்ம தண்ணி விட்டுக்கலாம். ஆனால் ஆட்டோமேட்டிக்கில் பார்த்திங்கன்னா நம்ம ஓஸ் வழியாக தான் போட்டாகணும் தண்ணி. இந்த மாதிரி நம்ம ஓப்பன் பிளேஸில் வச்சு விட முடியாது.
தண்ணி விட்டாச்சு. ஃபஸ்ட்டு இதை க்ளீன் பண்ணிக்கலாம். நம்ம ஃபுல்லாக டஸ்ட்டாக இருக்குது லைட்டாக, அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இதில் பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி வெளியில் வருது பார்த்தீங்களா? இது வந்து இந்த ட்ரைன் மோடு இருக்குது. அதனால் இந்த ட்ரைன் மோடை நம்ம ஆஃப் பண்ணணும். ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னா தண்ணி வர்றது நின்றுடும். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், தண்ணி வர்றது நின்றுடும். அதுக்கப்புறம் நம்ம இது பண்ணிக்கலாம். ஓகேங்களா? கொஞ்சம் கொஞ்சமாக நிற்கிது பாருங்கள் தண்ணி வர்றது. அவ்வளோதான், தண்ணி வர்றது நின்றுடும். இதுக்கப்புறம் நம்ம வந்து இதில் இது பண்ணிக்கலாம், நம்ம பவுட்ரு போட்டு துவைச்சிக்கலாம். ஓகேங்களா? இப்போ தண்ணி ஃபுல்லாகட்டும். பாருங்கள், நம்ம வந்து இதில் வந்து அளவு கொடுத்துருப்பாங்க. கீழே பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து லோ லெவலு. நம்ம கொஞ்சம் துணி கம்மியாக போடுறோன்னா இதில் லோ போட்டுக்கணும். இது மீடியமு. இது கொஞ்சம் அதிகமாக போடுறோன்னா இதில் போட்டுக்கணும். ஓகேங்களா? இதில் வந்து இவ்வளோ தூரம் தண்ணி ஏறிச்சுன்னா இதில் வாட்டர் வந்து வெளியில் வரும். ஓகேங்களா? வாட்டர் வெளியில் வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணும். வாஷிங் நல்லாயிருக்கும், பக்காவாக இருக்கும். ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம வாட்டரை ஃபில் பண்ணியாச்சு. ஃபில் ஆகிட்டுருக்கு. நம்ம துணி பவுட்ரு போட்டுக்கலாம். துணி பவுட்ரு போட்டாச்சு. துணி பவுட்ரு வந்து நல்லா மிக்ஸ்அப் ஆகுது பாருங்கள். மிக்ஸ்அப் ஆனதுக்கப்புறம் நம்ம துணியை போடுவோம். இப்போ நம்ம துணி போட்டாச்சு நண்பா. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், துணி போட்டு துவைச்சிட்ருக்கு. ஓகேங்களா? துணி நல்லா துவைச்சிட்ருக்கு பாருங்கள். தண்ணி வந்து ஓவர்ஃப்ளோ ஆச்சு அப்படின்னா, தண்ணி நிறைய வந்துருச்சு, தண்ணி அதிகமாக சேர்ந்துருச்சு, நம்ம போட்டதை விட அதிகமாகிடுச்சு அப்படின்னா இங்கே கீழே வந்து வாட்டர் வந்து வெளியில் வந்துடும். ஓகேங்களா? எக்ஸ்ட்ரா வாட்டர்லாம் வெளியில் வந்துடும். அங்கே போதுமான அளவுக்கு அங்கே தண்ணி நிற்கிற வரைக்கும் இங்கே வந்து வேஸ்ட் வாட்டர் வந்து வெளியில் வந்துகிட்டே இருக்கும். இங்கே பாருங்கள், அங்கே ஓரளவுக்கு அங்கே ஓகே அப்படின்ற அளவுக்கு நின்றுச்சுன்னா அதுக்கப்புறம் இங்கே தண்ணி வர்றது நின்றோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து நம்ம வாஷிங் வந்து கரெக்டாக ரொட்டேஷன் ஆகிட்ருக்கோம். ஓகே நண்பா, வாஷிங் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்ம அலசிட்டு இது எப்படி புரியுது அப்படின்றத பார்க்கலாம். சரிங்களா? Okay, thank you, thanks for வாட்சிங். நன்றி. இந்த ட்ரையரில் இந்த மாதிரி துணி போட்டுடணும். துணி போட்டுட்டு நம்ம அப்படியே புழிய வேண்டியதுதான். ஓகேங்களா? இப்போ நம்ம போடுவோம். போட்டாச்சு. போட்டுட்டு அப்படியே க்ளோஸ் பண்ணிவிட்டு இங்கே டைமர் இருக்குது பாருங்கள். இந்த டைமர் இப்படி திருப்பினீங்கன்னா இங்கே ரொட்டேஷன் ஆகும். இங்கே பாருங்கள், ரொட்டேஷன் ஆகுதுங்களா?
இந்த மாதிரி ரொட்டேஷன் ஆகி புளிய ஆரம்பிச்சிடும். அவ்வளோதான் நண்பா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், புழிஞ்சு தண்ணி வெளில வருது பாருங்கள். அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் சொல்லுங்கள். ஓகேங்களா? செமி ஆட்டோமேட்டிக் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு தெரிஞ்சிருப்பீங்க. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி அவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.